ஒரு வருஷம் அண்ணே. என்னண்ணே ரேட் எழுதுண்ணே? 23, 29. எத்தனை பல்லுண்ணே? பல்லு போடாத கிடா. 29 ரூபா அண்ணா எல்லாமே.
இந்த ஒரு ஆடு 6 புல்லு.
இதெல்லாண்ணே எலசு.
இதெல்லாம் இலசு. பார்க்கணும், அதையும் பார்க்கணும். ஒரு ஆடு இருக்குண்ணே. இது 4 புல்லு.
4 பல்லு.
2 ஆடு முத்தாடு, 4 ஆடு இலசு.
ஆ 4 ஆடு எலசு. எல்லாமே ரேட்டு சொல்கிறாங்க?
அவர் வந்து 6300 ரூபா சொல்கிறார்.
6300 ரூபா.
ஆமாம் அண்ணா, ஒரு ஆடு இங்கே ஒரு ஆடு 6 புல்லு ஆடு கிடக்குண்ணே. 2 ஆடு இருக்குண்ணே. இருக்கலாம் இருக்கலாம்.
எல்லாம் எத்தனை வருஷத்து ஆடாண்ணே இருக்கும்?
எல்லாம் 6 மாதம் 5 மாதம்.
ஆ பல்லு இல்லைண்ணே. எத்தனை பல்லுண்ணே இது?
அது பல்லு சேர்ந்துருச்சு.
ஓகேண்ணே.
இது இப்போ தான் முளப்பு.
முளப்பு. எவ்வளோண்ணே ரேட்டு ரெண்டும்?
52 ரூபா சொன்னார்.
82 ரூபா.
52 52.
52 ரூபா. எத்தனை வருஷத்து ஆடுண்ணே இது கரெக்டாக?
அது தெரியாது. நம்ம டிரைவரு.
ஆ ஓகேண்ணே. கறி மதிப்பு எவ்வளோண்ணே இருக்கும்?
அதுவும் தெரியாது நமக்கு. அதெல்லாம்
12ஆ?
அவர்கிட்ட கேட்டாங்க பிள்ளைங்க.
6 பல்லு. 18,500 ரூபா கேட்டிருக்கு.
நல்லபடியா உங்களுக்கு விற்கும்ண்ணே, விற்காமலாம் இல்லைண்ணே. அப்படி வித்த கடாலாம் ஒன்றும் இல்லை.
6 பல்லு
18,500 ரூபாய்க்கு கிடா கேட்டுச்சு. நான் பொய்லாம் சொல்ல உங்கள்கிட்ட. 30 கிலோ கறின்னு இருக்குண்ணே.
18,500 ரூபா.
என்னண்ணே கிலோ 700 ரூபான்னு வச்சுக்கோங்க.
30 கிலோ கறி. 30 கிலோ கறி 18,500 ரூபா.
இப்போ கொழுப்பத்தள்ளியே 30 கிலோ
கொழுப்ப தள்ளி.
கறிதான் எல்லாமே சொல்லிட்டு போனேன். இல்ல அது ஐயோ 18 கேட்டுச்சுண்ணே. வேணாம், நான் ஒரு ரொம்ப இது எவ்வளவுதான் தள்ளி வைக்க முடியும் கிடாயை கொண்டு வந்து சொல்லுங்க. எவ்வளவு எவ்வளவுங்க?
14 ரூபா.
18க்கு ஆடு கேட்டுச்சு, 14 ரூபாயா?
நம்ம வாங்கி தானே
காயிடுச்சு.
18,500 ரூபாய்க்கு கேட்டிருந்தாங்க. கேடா
ஓட்டியா இல்லப்பா, 17 ரூபா 17 ரூபா முடிஞ்சு போச்சு.
18
முடியா முடியா போட்டு ஓட்டியா. அவரு 10 ரூபா.
பாருங்க, ஆடு ஒன்று 9500ல சொன்னாங்க. அந்த ஆடெல்லாம் 9500 ரூவா தலை ஒன்று.
9,500 தலை ஒன்று.
ஆமாம்,
இது தாயாடாண்ணே எல்லாமே பொட்டாடாண்ணே?
பொட்டை ஆடு தான் எல்லாமே.
செனையாண்ணே எப்படிண்ணே?
சினையாடும் இருக்கும், கறியாடும் இருக்கும் கலந்து.
கறியாடும் இருக்கும். ஓகேண்ணே.
எல்லாம் ஓகேண்ணே.
கலந்துருக்கும்.
எத்தனை பல்லுண்ணே? எத்தனை வருஷம்ண்ணே?
இதெல்லாம் வந்து 4 பல்லு 6 பல்லு இப்படி தான் இருக்கும் ஆடு.
எத்தனை வருஷத்து ஆடுண்ணே? 4 பல்லு. எத்தனை வருஷத்து ஆடுண்ணே?
இதெல்லாம் ஒரு வருஷத்துலேருந்து 2 வருஷத்து ஆடாக இருக்கும்.
2 வருஷத்து ஆடு. ஓகேண்ணே. எவ்வளோண்ணா கொடுப்பீங்க அது?
இது வந்து 8,500னா கொடுத்துருவாங்க.
8,500. கொழுப்பு தவிர்த்து கறி ரேட்டு எவ்வளோண்ணே இருக்கும்? கறி எத்தனை கிலோண்ணே இருக்கும்?
13 கிலோ சராசரி இடம் வரும். எலும்பு கறி 13 கிலோ.
13 கிலோ இருக்கும். எலும்பு கறி 13 கிலோ இருக்கும். ஆ ஓகேண்ணே.
ஆமாம், 13 கிலோ.
இதுண்ணே கடா எப்படிண்ணே?
இது வந்து கிடா குட்டி. கிடா குட்டி ஒன்று 13,000 சொன்னாங்க.
13,000.
13,000.
எத்தனை கிலோண்ணே?
இது கிடா வந்து 12லேருந்து 13 கிலோ அந்த ரேஞ்ச் வரும் சராசரி.
12லேருந்து 13 கிலோ. பல்லண்ணாண்ணே?
பல்லு வந்து 2 பல்லு பல்லு போட்டிருக்காது.
2 பல்லு பல்லு போட்டிருக்காது. ஓகேண்ணா. ரேட்ண்ணே ஃபைனல் ரேட்ண்ணே?
இது ஃபைனல் ரேட்டு 11,000 கொடுத்துருவோம்.
11,000 கொடுத்துருவீங்க. எவ்வளோண்ணே ரேட்டு சொன்னாங்க? எவ்வளோண்ணே ரேட்டு சொன்னாங்க?
26 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேண்ணே ரெண்டும்.
26 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. எத்தனை வருஷத்து ஆடுண்ணே?
அது அவரை தான் கேட்கணும்.
பல்லுண்ணே?
பல்லெல்லாம் சேர்ந்த ஆடுண்ணே.
பல்லு சேர்ந்தது. எத்தனை வருஷம் ஆடுண்ணே இருக்கும்? எத்தனை பல்லு? அதான் எத்தனை பல்லு? எத்தனை வருஷத்து ஆடு?
ஆடு சேர்ந்ததுண்ணே எல்லாம்.
எப்படியும் ஒரு 8 வருஷம் ஆடாக இருக்கும்.
8 வருஷத்து ஆடாக இருக்கும். ஓகேண்ணே. எது கறி மதிப்புண்ணே?
கறி மதிப்பு 20 கிலோ வரும் ஒரு ஆடு ஒன்று.
20 கிலோ. இப்போ சனையா என்னண்ணே?
ஆ செனன்னு சொல்கிறாங்க.
சனையாண்ணே ரெண்டுமே சனைன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்,
எத்தனை குட்டி ஆடாண்ணே?
2 குட்டி ஆடு.
அண்ணா எத்தனை வருஷத்து ஆடுண்ணே இது?
இது பல்லு ஒரு வருஷம், இதெல்லாம் 4-5 வருஷம் ஆட.
அதான் 8 வருஷம் இருக்கும்.
8 வருஷம் இருக்கும். ஆ
8 வருஷம் இருக்கும். கொம்பு வருந்தே வச்சு பேசுவோம்.
நான் சந்தையில் வாங்கிட்டு
ஓகே ஓகேண்ணா. உங்கள் பேர் என்ன?
பழனிராசு.
பள்ளிராசன். ஓகேண்ணே. அண்ணா எத்தனை பல்லுண்ணே அது?
ரெண்டுமே பல்லு சேர்ந்த ஆடுண்ணே.
பல்லு சேர்ந்த ஆடுண்ணே.
ம்.
கறி மதிப்புண்ணே?
கறி மதிப்பு ஆடு ஒன்று 20 கிலோ வெளியே வரும்ண்ணே.
20 கிலோ வரும்ண்ணே ஆடு ஒன்று.
அந்த ஆடு 25 வரும்.
ஓகேண்ணே.
இது 20 அனுசரித்து வரும்.
20 அனுசரித்து வரும்.
ம்.
ஓகேண்ணே. எல்லாமே பொட்டை ஆடாண்ணே கிடாவாண்ணே?
ரெண்டுமே பொட்டை ஆடு தானே.
ரெண்டும் பொட்டை ஆடு. இப்போ சனையாண்ணே எப்படிண்ணே?
இல்லைண்ணே, இது வளர்ப்புக்காகவும் இது பல்லு சேர்ந்த ஆடு.
அது வளர்ப்புக்காகவும் இது பல்லு சேர்ந்த ஆடு.
ம். சேர்ந்த ஆடு.
ஓகேண்ணே. எவ்வளோண்ணே கேட்குறாங்க? நீங்கள் எவ்வளோண்ணே ரேட்டு சொல்கிறீங்க?
இந்த ஆடை வந்து 17 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
17 ரூபாய்க்கு. உங்கள் ரேட்டுண்ணே?
25 ரூபா 25 ரூபா சொல்லி 23 ரூபா சொல்லிட்டோம்.
ஆ ஓகேண்ணே.
இது 5 ரூபா சொல்கிறோம், 10 11 தான் கேட்குறாங்க.
10 11 தான் கேட்குறாங்க.
ம்.
ஓகேண்ணே.
இது ஒரு 13 ரூபானா இது ஒரு 19 ரூபானா கொடுத்துர்லாம்ண்ணே.
19 ரூபா ஊற்றுவீங்க, 13 ரூபாய்க்கு ஊற்றுவீங்க.
ம்.
எத்தனை வருஷத்துக்கு கரெக்டாக எத்தனை வருஷத்து ஆடாக இருக்கும் ரெண்டும்?
இதெல்லாம் வந்து ஒரு 3 வருஷம் 4 வருஷம் ஆடாக இருக்கும்.
3 வருஷம் 4 வருஷம் ஆடாக இருக்கும்.
ம்.
ஆ அண்ணே இந்த வாரம் குட்டியெல்லாம் சூப்பராக இருக்குது. குட்டியெல்லாம் எப்படிண்ணே ரேட்டு?
4 ரூபாயிலேருந்து இருக்குண்ணே.
4 ரூபாயில இருக்குது. பெருசுண்ணே அந்த கருப்பெல்லாண்ணே?
கருப்பெல்லாம் அதெல்லாம் 8 ரூபா வரும்ண்ணே.
8000 ரூபாண்ணே. எந்த இதெல்லாண்ணே?
இதெல்லாம் வந்து 4 ரூபா வரும்ண்ணே.
நாட்டாடுண்ணே?
அது 6 ரூபா வரும்ண்ணே.
6 ரூபா வருமாண்ணே. இந்த உருப்படிண்ணே சின்ன உருப்படியெல்லாம்ண்ணே?
இன்னும் இப்படிலாம் 4 ரூபாயிலேருந்து இருக்குண்ணே.
4 ரூபாயிலேருந்து இருக்குது. எல்லாமே கடா குட்டி பொட்டை குட்டி ரெண்டுமே இருக்காண்ணே?
ரெண்டுமே கலந்துருக்குண்ணே.
எல்லாம் சுத்தமான கொடியாடு குட்டி.
சுத்தமான கொடியாட கொண்டு
ஓகேண்ணே. எல்லாம் எத்தனை மாதத்து குட்டிண்ணா?
இதெல்லாம் 2 மாதம் 2 மாதம் குட்டி 3 மாதம் குட்டி தானே.
2 மாதம் 3 மாதம் குட்டி. ஆ இது ரெண்டுண்ணே?
அது ரெண்டும்
6 மாதம் குட்டி இருக்கும். ஓகேண்ணே. இந்த குட்டியெல்லாம் இதெல்லாம் ரேட்டு எவ்வளோண்ணே?
இதெல்லாம் 4 ரூபா வரும்ண்ணே.
4 ரூபா வரும். ஓகேண்ணா.
12,500 ரூபாண்ணே.
12,500 ரூபா ஒரு ஆடு.
ஒரு ஆடு ஒன்று 12,500 ரூபா.
எத்தனை மாதம் கடைண்ணே இதெல்லாம்?
அதெல்லாம் அவர்கிட்ட தான் தெரியும் எத்தனை.
ரேட்டு சொல்லுங்கள் அப்படியே, நான் வீடியோ எடுத்து. இதெல்லாம் எப்படி? இதெல்லாம் இந்த குட்டியெல்லாம் எப்படி? எத்தனை மாதம் குட்டி?
இதெல்லாம் நான் 3 3 4 மாதம் குட்டி வரும்.
4 மாதம் குட்டி. ரேட் எவ்வளவு?
ரேட்டு குட்டி 8 ரூபாயில வரும்.
குட்டி 8 ரூபாயில. எவ்வளோப்பா கேட்குறாங்க?
அவங்க என்ன 7 ரூபா 7,000 ரூபா 7 ரூபாயில கேட்பாங்க.
7-7,000 ரூபாயில கேட்குறாங்க.
அது ரெண்டே எவ்வளோ? பொட்டை குட்டியா? பொட்டை குட்டி எவ்வளோ ரெண்டா?
கிடா குட்டி எல்லாமே?
எல்லாம் பொட்டை குட்டி.
எல்லாம் பொட்டை குட்டி தான். சொல்லுங்கண்ணே, ஆடு பற்றி சொல்லுங்கண்ணே. கிடா குட்டியை பற்றி சொல்லுங்கண்ணே.
குட்டி வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கண்ணே, இந்த குட்டி வந்து 4லேருந்து 5 மாதம் குட்டி.
ஓகேண்ணே. ஆ ஓகேண்ணே.
சரிங்களா? இது வந்து அடக்கு வந்து ஒரு குட்டி வந்து 13,000 விழுது.
13,000. ஓகே.
13,000 விழுது. சரிங்களா? நம்ம பராமரிப்பு வந்து தீவனம் வைக்கிறோம்.
ஓகேண்ணே.
நம்ம அடர் தீவனம் வைக்கிறோம். எல்லாமே கலர் தீவனம் வைக்கிறோம். சரிங்களா? உங்களுக்கு பார்த்துக்கோங்க. ஆமாம் ஆமாம்.
ஆட்டோட குட்டி வரும். இல்லை பொட்டை குட்டியா கிடா குட்டியாண்ணே?
இது கடா குட்டிண்ணே.
கிடா குட்டி. எல்லாமே கிடா குட்டி தான்.
கடா குட்டி கடா குட்டி கடா குட்டி பொட்டை குட்டி இருக்குது, கடா குட்டி இருக்குது.
இதை இப்போ நான் வாங்கிட்டு போயிட்டு ஏதாச்சும் மருந்து இருந்து கொடுக்கணுமா இல்லை எப்படிண்ணே?
இருக்குண்ணே. இது ஏற்கனவே ஆல்ரெடி நாங்கள் தடுப்பூசி போட்டிருக்கோம்.
ஆ தடுப்பூசி போட்டிருக்கீங்க.
தடுப்பூசி போட்டிருக்கு.
ஆ ஓகேண்ணே.
ஆமாம், ஆல்ரெடி போட்டிருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன இதை வச்சு வளர்க்கணும், ஆட்டுக்கு பிரிக்கணும்னா அதுக்கேற்ற மாதிரி மருந்து இருக்குது.
மருந்து இருக்குது.
மருந்து இருக்குது.
ஓகேண்ணே. என்ன மருந்துண்ணே அது? அது என்ன மருந்துண்ணே அது?
அது என்ன மருந்துன்னா வச்சுக்கிறீங்களே, நம்ம வந்து குடல் புழுவுக்கு தனி மருந்து இருக்குது, நிறையா மருந்து இருக்குது. வேணா விவரங்களை நான் சொல்கிறோம்.
ஆ ஓகேண்ணே.
ஓகேங்களா? கான்டாக்ட் நம்பர் வேணுமா உங்களுக்கு?
இப்போ எவ்வளோக்குண்ணே இது போயிட்டுருக்கு இப்போக்கி?
இந்த தானே இன்னைக்கு ரேட்டு சொல்கிறேனே. இது இன்னைக்கு ரேட்டு வந்து இது 13,000.
இன்னைக்கு ரேட்டு 13,000. எத்தனை மாதத்துக்கு குட்டி சொன்னீங்க?
13,000. இது 4லேருந்து 5 மாதம் குட்டி.
ஓகேண்ணா. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
ஃபோன் நம்பரானே?
கிடா குட்டி எல்லாமே.
ஆ, எல்லாமே கடா குட்டி தானே. நம்பர் சொல்லுவானே.
ஆ சொல்லுண்ணே.
99 42 41 98 48.
99 42 41 98 48.
முருகன் ஆட்டு வியாபாரி.
முருகன் ஆட்டு வியாபாரி.
ஆமாண்ணே.
ஓகேண்ணே, நன்றிண்ணே.
எதுனாலும் வேணால் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசிக்கிறேங்க.
ஓகே
எல்லாமே இருக்குது நம்மள்ட்ட. புற குட்டிலேருந்து கடா குட்டிலேருந்து வளர்ப்புக்கு ஆட்டுக்கு எல்லாமே இருக்குது.
ஓகே, ரொம்ப நன்றிண்ணே. ஓகேண்ணே.
ஓகேண்ணே.
ஆடு எப்படி தம்பி இதெல்லாம்?
ஆடு ஒன்று 10 ரூபா.
10 ரூபா. எத்தனை மாதம், எத்தனை வருஷம் ஆடுப்பா இதெல்லாம்?
வாங்கிக்கிறாள்ண்ணே.
வாங்கிக்கிற ஆடு. குட்டியெல்லாம் எப்படிப்பா?
குட்டி அண்ணே, குட்டி ஒன்று 6 சொன்னேன்.
ஆ 6,500 ரூபா குட்டி ஒன்று. பொட்டை குட்டியா கடா குட்டியாண்ணே? பொட்டை குட்டி எல்லாமே. 6,500 ரூபா. இது இந்த பெரிய கடா 21 ரூபா.
அண்ணா எத்தனை பல்லுண்ணே இது? ஆ, 4 பல்லு. 2 வருஷத்து ஆடு. ஓகேண்ணே, 4 பல்லு 2 வருஷத்து ஆடு. ஆ, எல்லாம் எத்தனை வருஷத்து ஆடுண்ணே இதெல்லாம்?
இதெல்லாம் ஒரு வருஷம் ஆடுண்ணே.
ஒரு வருஷம் ஆடு. எல்லாம் கெடா ஆடாண்ணே எப்படிண்ணே?
எல்லாமே கிடாண்ணே.
ரேட் எவ்வளோண்ணே?
ஆடு ஒன்று 15 ரூபா சொன்னேன்.
ஆடு ஒன்று 15 ரூபா. எவ்வளோண்ணே கேட்குறாங்க?
13 ரூபா கேட்குறாங்க.
13 ரூபா கேட்குறாங்களாண்ணே. கறி மதிப்பு எத்தனை கிலோண்ணே இருக்கும் எல்லாமே?
5 கிலோவில் வரணும்.
15 கிலோ.
ஆமாண்ணே.
அண்ணே ஆடு எவ்வளோண்ணே ரேட்டு? அண்ணே 31 ரூபா.
31 ரூபா.
எத்தனை வருஷம் ஆடுண்ணே இது?
2 வருஷம்.
2 வருஷம் ஆடு. பல்லுண்ணே?
2 பல்லு.
2 பல்லு. கறி கிலோ எத்தனை கிலோண்ணே இருக்கும்?
இல்லை,
கறி மதிப்பு எவ்வளோண்ணே?
கறி மதிப்பு வந்து 40 கிலோ.
40 கிலோ இருக்கும். ஓகேண்ணே, எடுத்துக்கிறேன். ஆட்டோ ஃபுல்லாக எடுத்துக்கிறேன். வீடியோ யூடியூபர்ண்ணே. ஃபோன் நம்பருக்காண்ணே? வியாபாரியாண்ணே நீங்கள்?
ஆமாம்.
ஒரு நிமிஷம்ண்ணே. அண்ணே ஃபோன் நம்பர் சொல்லுண்ணே.
82 20 47 54 90.
82 20 47 54 22 500ஆண்ணே.
500 வாங்கியிருக்கேன்.
எவ்வளோண்ணே சொன்னாங்க அவங்க? சொன்னாங்க 25 ரூபா சொன்னாங்க.
25 ரூபா சொன்னாங்கண்ணே. ஆமாம், வளர்ப்புக்குண்ணே.
கறிக்கு வாங்கியிருக்கீங்களா அப்படின்னு? வளர்ப்புக்காண்ணே? வளர்ப்புக்காண்ணே.
ஆமாம், சனை
செனவாண்ணே? ஆடு எத்தனை வருஷம் ஆடுண்ணே இது?
6 ஒரு வருஷம் குட்டியாக இருக்கும்.
ஒரு வருஷத்து குட்டி. எத்தனை பல்லுண்ணே?
2 பல்லு.
2 பல்லு.
ம்,
அவங்க எவ்வளோ சொன்னாங்கண்ணே, நீங்கள் எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க?
ஓ 25 ரூபா சொன்னாங்க.
ஓகேண்ணே,
21 ரூபாய்க்கு கேட்டு 22,500 வாங்கியிருக்கேன்.
22 கிட்ட 21 500 வாங்கிருக்கீங்க. உங்கள் பேருண்ணே?
என் பேர் தினேஷ்.
தினேஷ். எந்த ஊர்ண்ணே?
காளையர்கள்.
காளையார் கோயில். சந்தை எப்படிண்ணே இருக்குது? சமயபுரம் சந்தை அன்னைக்கு. இதில் எத்தனை வருஷம் ஆடுண்ணே இதெல்லாம்?
அண்ணே இதெல்லாம் ஒரு வருஷத்து ஆடுண்ணே.
இதில் எத்தனை வருஷம் ஆடுண்ணே? ஒரு வருஷம் ஆடு. எல்லாமே செனையா செனை இல்லாதாண்ணே?
எல்லாம் பிரிவேண்ணே.
பிரிவை இல்லை தாயாடா இல்லை செனை உள்ளதா?
ஆ, பிரிவை தரம்ண்ணே.
அப்படி கரியாடா?
இல்லை, தாயாடு இல்லை, கரியாடு.
கரியாடு.
கரியாடு எல்லாம் ரெண்டு பல்லு இலசு நிற்கிது.
எத்தனை பல்லுண்ணே எல்லாமே? 2 பல்லு இலசு நிற்கிது.
ஆ,
ஓகேண்ணே. ரேட்டு எப்படிண்ணே இது எல்லாமே?
ரேட்டு எல்லாம் 9 ரூபா.
9 ரூபா. எவ்வளோக்குண்ணே கேட்குறாங்க?
8 ரூபாயில் கேட்குற.
8 ரூபாயில கேட்குறாங்க.
ஆ, என் ஃபோன் நம்பரா?
நான் உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுண்ணே. ஆ, 78 06 97 53 73.
78 06 97 7 53 73. ஆ,
ஓகேண்ணே. இல்லை பெருசாக உள்ளதெல்லாம் பல்லு உள்ளதுண்ணே?
எதுண்ணே எல்லாமே இலசு தானே.
எல்லாமே இலசு தான்.
இலசு தான், எதுவுமே இல்லை.
பல்லு உள்ள ஆடெல்லாம் எதுவுமே கிடையாது. ஓகேண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
ஓகேண்ணே.
அண்ணே ஆடு எப்படிண்ணே? ஆடெல்லாம் எத்தனை மாதம் ஆடுண்ணே அதெல்லாம்?
இதெல்லாமாண்ணே?
ஆமாண்ணே.
இதெல்லாம் வாங்கிட்டு வந்ததுண்ணே நாங்கள்.
ஓகேண்ணே. எத்தனை மாதம் ஆடு? எத்தனை மாதம் ஆடு? ரேட்டு இப்போ
இது வந்து எல்லாமே செனை.
சரி, எல்லாமே செனை. ஓகேண்ணே.
ஆ ஆ ஆமாம் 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 ஆமாம்.
வளர்ப்புக்கு சூப்பரான ஆடு. எல்லாம் கொடியாடு நாட்டாடு ரெண்டும் கலந்துருக்கு. எத்தனை பல்லுண்ணே இதெல்லாம்?
இதெல்லாம் 4 பல்லு 6 பல்லு.
4 பல்லு 6 பல்லு.
ஆ, இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் இல்லாட்டி 5 வருஷம் இருக்குங்க.
எத்தனை வருஷம் ஆடுண்ணே? ஓகே, 3 வருஷம் 4 வருஷம் இருக்கும். ஓகே.
ஈத்துண்ணே எத்தனை ஈத்து ஏதாச்சும்?
இது கீற்று ஒரு 3 கீற்று 4 கீற்று கிட்ட ஈனி இருக்குங்க.
3 ஈத்து. ஓகேண்ணே. ரேட்டு எவ்வளோண்ணே சொல்கிறீங்க எல்லாமே? ஒவ்வொரு ஆடு எழுதுண்ணே, தலை ஒன்று எழுதுண்ணே.
ஒரு ஆடு 12,000 13,000.
12,000 13,000 எவ்வளோண்ணே கேட்குறாங்க?
கேட்குறா விலைவாசிக்கு இப்படி கேட்குறா. ஆனே விற்கிறதுக்கு 10 உடச்சி கேட்குறா.
10 உடச்சி கேட்குறாங்க. ஓகேண்ணே.
சரிப்பா வாப்பா நீ சொல்லுண்ணே.
அண்ணே எத்தனை பல்லுண்ணே இதெல்லாம்?
இதெல்லாம் 4 பல்லு 6 பல்லு.
4 பல்லு 6 பல்லு.
ஆ இதெல்லாம் 2 3 வருஷத்து ஆடுண்ணே.
எத்தனை வருஷத்து ஆடுண்ணே? 2-3 வருஷத்து ஆடு.
ஆ
சனையாண்ணே கறி மதிப்பு விற்கிறாண்ணே?
வளர்ப்புக்கு விற்போம், கறி மதிப்புக்கு விற்போம்.
கறி எத்தனை கிலோண்ணே இருக்கும்?
கறி ஒரு 15 கிலோ வரும்.
ஓகேண்ணே. எத்தனை ஈத்துண்ணே இதெல்லாம்?
இதெல்லாம் ஒரு 3 ஈத்து 4 ஈத்து ரெண்டு ஆடு தானே.
3 ஈத்து 4 ஈத்து சேர்ந்த ஆடு. ஆ ஓகேண்ணே.
ஆமாண்ணே
3 வருஷம் ஆடு ஆகுமாண்ணே இதெல்லாம்?
ஆமாண்ணே.
ரேட் எவ்வளோண்ணே கேட்குறாங்க? ரேட் எவ்வளோண்ணே?
ரேட்டு 13 ரூபா சொன்னேன், 10 ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணே.
ஓகேண்ணே. 10 ரூபாய்க்கு கேட்குறாங்க. ஓகேண்ணே. அண்ணே ஃபோன் நம்பர் சொல்லுண்ணே.
97 87 58 58 82 57.
97 87 88 58 82 57. ஓகேண்ணே. சாமி சாமி எழுதுண்ணே ரேட்டு எழுதுண்ணே.
வியாபாரியா போய்
இது வந்து 13 ரூபா சொன்னோம்ண்ணே.
13 ரூபா.
ஆ எல்லாம் 11,300 கேட்குறாங்கண்ணே.
எழுதுண்ணே கேட்குறாங்க? 11,300 கேட்குறாங்க.
ஆமாம்.
எல்லாம் எத்தனை மாதத்து ஆடுண்ணே இதெல்லாம்?
இதெல்லாம் வந்து 9 மாதம் 10 மாதத்து குட்டிண்ணே.
9 மாதம் 10 மாதம் குட்டி.
ஆமாம், எல்லாமே கிடா குட்டி.
எல்லாம் கிடா குட்டியாண்ணே? கறி மதிப்புண்ணே?
இது வந்து 15 கிலோ வரும்ண்ணே.
15 கிலோ. வளர்ப்பு கேட்குறாங்களா ஆட்டு கேட்குறாங்கண்ணே?
வளர்ப்பும் கேட்குறா, ஆட்டும் கேட்குறா, கறிக்கும் கேட்குறா.
கறிக்கும் கேட்குறாங்க.
ம் ஆமாம் ஆமாம், எல்லாம் கிடா குட்டி.
இல்லை காய் அடிக்காது கிடா குட்டி எல்லாமே. ஓகேண்ணே.
சரி.
ஃபஸ்ட்டு குவாலிட்டியாண்ணே அது ஆடு? எப்படி ஏதாச்சும் ஃபஸ்ட்டு குவாலிட்டி இந்த ஆடு
ஆமாம், ஃபஸ்ட்டு குவாலிட்டி. ஆமாம் ஆமாம்.
ரேட்டு 32 ரூபா சொன்னேங்க.
32 ரூபா. எவ்வளோப்பா கேட்குறாங்க?
23 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
23 ரூபா.
3.5க்கு
காய் அடித்ததா?
காயடிச்சாரு.
எத்தனை வருஷத்து ஆடு?
3 வருஷம்.
3 வருஷத்து ஆடு. கறி மதிப்பு
கறி மதிப்பு 33 கிலோ வருங்க.
33 கிலோ வரும். பல்லு எத்தனை பல்லுண்ணே?
பல்லு சேர்ந்துச்சு.
பல்லு சேர்ந்துருச்சு. ஓகே. காய் அடிச்சது நல்லா கொழுப்பும் கறியுமா இருக்கும். நாட்டாடு, சுத்தமாக நாட்டாடு.
நாட்டாடு.
நாட்டாடு. ஓகே. எத்தனை மாதத்து குட்டிண்ணே இதெல்லாம்? ஆ
இதெல்லாம் 4 மாதத்து குட்டி இருக்குமா?
4 மாதம்.
4 மாதத்து குட்டி.
4 மாதத்து குட்டி. எல்லாம் பொட்டை குட்டியாண்ணே கடா குட்டியாண்ணே?
எப்படியா? இதெல்லாம் பொட்டை குட்டி தான்.
எல்லாம் பொட்டை குட்டி தான். 4 மாதத்து குட்டி. ஓகேண்ணே. ரேட் எவ்வளோண்ணே? ரேட் எவ்வளோண்ணே சொல்லுண்ணே ரேட்டு.
இதெல்லாம் ரேட்டு 5 6.
5 6. பெரிய குட்டிலாம் 6, சின்ன குட்டிலாம் 5. எவ்வளோண்ணே கேட்குறாங்க? எவ்வளோண்ணே கேட்குறாங்க?
அதான் 5 ரூபா 6 ரூபாய்க்கு கேட்பாங்க.
5 ரூபா 6 ரூபாய்க்கு கேட்குறாங்க. ஓகேண்ணே. குட்டியெல்லாம் எப்படிண்ணே ரேட்டு?
குட்டியில் வந்து இது 6,500 இருக்குது.
6,500 வாங்கியிருக்கீங்க. எத்தனை மாதத்து குட்டிண்ணே இதெல்லாம்?
இது மாமா, இது எத்தனை மாதம் குட்டி?
எத்தனை மாதத்து குட்டிண்ணே? எத்தனை மாதத்து குட்டி?
இது எத்தனை மாதம் குட்டி வரும்? சும்மா பேட்டி எடுக்கிறாங்க. எத்தனை மாதம் குட்டி?
எத்தனை மாதத்து குட்டி?
இது 2 மாதம் குட்டி.
2 மாதத்து குட்டி. வந்துங்கண்ணா. ரேட்டு எவ்வளோண்ணே?
இது 13 ரூபா.
13 ஜோடி 13. பொட்டை குட்டி எல்லாமே?
இல்லை கிடா.
கிடா குட்டி எல்லாமே. ஓகேண்ணா, கிடா குட்டி எல்லாமே. எத்தனை வாங்கியிருக்கீங்க?
ஆடு 27.
27. எவ்வளோண்ணே சொன்னாங்க ரெண்டு ஆட்டையுமே?
30 ரூபா சொன்னாப்புல, 27 ரூபாய்க்கு முடிச்சிருக்காங்க.
30 ரூபா சொன்னாங்க. 30 ரூபா சொன்னாங்க, 27 முடிச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணே. எத்தனை மாதம் ஆடுண்ணே இதெல்லாம்?
அது தெரியாது எங்களுக்கு.
அது தெரியாது.
ஆ.
ஓகேண்ணே. இது ரெண்டும் கெடாவாண்ணே?
ஆ, ரெண்டு கடை.
ஓகேண்ணே. சந்தை எப்படிண்ணே இருக்குது? மலிவாக இருக்குது அப்படிண்ணே?
சந்தை சூடாக தான் தெரியுது.
சூடாக தான் தெரியுது.
எங்கிட்டு
வளர்ப்புக்கு எப்படிண்ணே?
வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்கு தான். காய் அடிச்சதா?